நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போ காலையிலேயே எந்திரிச்ச உடனே சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதாவது சமைச்சு சாப்பிட்டு இப்போ ஆளுக்கு ஒரு பக்கமாக கிளம்பியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அங்கே ஸ்கூலில் வந்து இப்போ நான் சொல்லி வச்சிருக்கேன், எனக்கு டீச்சர் வேலை கிடைச்சிரும், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்களோட பிஸ்னஸ், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்து தேடுங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி நம்ம கௌதமை வந்து இப்போ அனுப்பிச்சு வச்சாங்க. இப்போ நம்ம இலக்கியா நினச்ச மாதிரி வந்து இப்போ இலக்கியாவுக்கு வந்து இப்போ அந்த ஸ்கூல் வேலை வந்து இப்போ கிடைக்கல, டீச்சர் வேலை. ஆனால் இன்னொரு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அதையும் வந்து இப்போ நான் செய்கிறேன், நான் இருக்கிற நிலைமைக்கு இந்த ஒரு வேலை வந்து இப்போ எனக்கு கரெக்டாக இருக்கும், டீச்சர் வேலை தான் கிடைக்கல, இந்த வேலையாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் வந்து இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அந்த பிஸ்னஸ்க்காக வந்து இப்போ ஷூரிட்டி கையெழுத்து அதை மட்டும் போட்டால் வந்து போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ஒருத்தர்கிட்ட போய் நின்று இருக்காரு. அவரும் வந்து இப்போ அதை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், அதுக்காக வந்து இப்போ கண்டிப்பாக நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து இப்போ அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க ஹெச்எம் கிட்ட, அங்கே இருக்கிறவங்க கிட்ட வந்து இப்போ கேட்டிருக்காங்க, மேடம் ஏதாச்சும் ஸ்கூல் டீச்சராக வேலை இருந்தால் சொல்லுங்க, அது மட்டும் இல்லாமல் நான் இந்த ஸ்கூலில் தான் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் வந்து இப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க வந்து இப்போ கேட்டிருக்காங்க. ஆனால் டீச்சர் வேலைக்கு ஆள் இல்லை அப்படின்னு உடனே ஆயாம்மா வேலைக்கு தான் ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேலையை வந்து இப்போ நம்ம இலக்கியா எடுத்துக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ கௌதம் வந்துட்டு ஒரு இடத்துல போயிட்டு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ பணம் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு யாராச்சும் ஷூரிட்டி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இப்போ இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் கௌதம் வந்துட்டு இப்போ அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போய் நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட தான் போயிருக்காரு. அங்கே போனதுக்கு அப்புறமா வந்து இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அவங்க கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் நான் இப்படி வந்து கேட்குறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அவரும் இருந்துக்கிட்டு, கௌதம் உங்கள் வீட்டில் நடந்த விஷயங்கள், கசப்பான சம்பவங்கள் இது எல்லாமே எனக்கும் தெரியும், நீங்கள் எந்த நிலமையில இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்றதும் எனக்கும் நல்லாவே தெரியும். உங்களுக்கு வந்து இப்போ நான் எப்படியாச்சும் நன்றி, அதாவது ஏற்கனவே நன்றி கடன் பட்டிருக்கேன், அது எல்லாமே எப்படி திரும்ப செலுத்த போகிறேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போது ஷூரிட்டி கையெழுத்து மூலியமா வந்து இப்போ இது வந்திருக்கு, இது வந்து இப்போ கண்டிப்பாக நான் செய்கிறேன், உங்களுக்காக வந்து இப்போ நான் அந்த கையெழுத்தை போடுறேன், நீங்கள் வந்து இப்போ மறுபடியும் தொழிலில் வந்து முன்னேறி வந்து முதல் இடத்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்கும்போது நம்ம கௌதம்க்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் அதாவது நீங்க கையெழுத்து போட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்லிடுவீங்களோன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனசு பண்ணி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூரிட்டி கையெழுத்து போடுறதுக்கு ஒத்துக்கிட்டீங்க, ரொம்பவே thanks sir அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நன்றியை சொல்லிடுறாங்க. இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இலக்கியா நினைச்சது நடக்கல, கௌதம் நினைச்சதாச்சும் நல்லபடியா நடந்து இந்த அஞ்சலி எஸ்எஸ்கே இவங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு, அதுவும் இலக்கியா பேர்லயே ஆரம்பிச்சு அதை முன்னுக்கு கொண்டு வந்து முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான ஆப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஷூரிட்டி கையெழுத்து மூலியமா கௌதம் நல்ல நிலைமைக்கு வரணும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.